நல்லதொரு ஆதரவை தந்து கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு அருந்ததியர் அரசியல் அதிகார உரிமை மீட்பு கூட்டு இயக்கத்தின் ஒட்டுமொத்த தலைவர்களுக்கும் எங்கள் அழைப்பினை ஏற்று வந்திருக்கின்ற பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். அருந்ததியர் சமூகம் என்று சொன்னால் தமிழ்நாடு முழுவதும் அடித்தட்டு மக்களாக, உழைக்கும் மக்களாக இந்த தமிழ்நாட்டின் கட்டுமானத்திற்கும் வளர்ச்சிக்கும் மிக முக்கிய பங்காற்றியிருக்கிறார்கள். இந்த சமூக உழைப்பு இல்லாமல் தமிழ்நாடே இல்லை என்று சொல்லும் அளவிற்கு இந்த சமூகம் இன்றளவும் உழைத்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதுவரை ஆண்டிருக்கின்ற அனைத்து கட்சிகளும், திராவிட மாடல் என்று சொல்லக்கூடிய இரண்டு கட்சிகள் உள்ளிட்ட அனைத்து கட்சிகளும் இந்த அருந்ததியர் சமூகத்திற்கு உரிய அரசியல் அங்கீகாரம், பிரதிநிதித்துவம் கொடுத்திருக்கிறார்களா என்று சொன்னால் இல்லை என்றுதான் பதில் வரும். ஏனென்றால் உழைப்பதை மட்டுமே இந்த சமூகத்திடமிருந்து எடுத்துக்கொண்டு அரசியல் பிரதிநிதித்துவத்தை சரியாக வழங்காத ஒரு சூழல் இன்றளவும் நிலவிக் கொண்டிருக்கிறது. உதாரணத்திற்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னால், மேற்கு மண்டலத்திலே பதினான்கு சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது தாழ்த்தப்பட்டவர்களுக்கு என்று. அதிலே அதிகப்படியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, அடர்த்தியாக வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அருந்ததிய சொந்தங்களுக்கு எந்த விதமான பிரதிநிதித்துவமும் சட்டமன்ற தேர்தலிலே போட்டியிடுவதற்கு சரியாக வழங்கப்படுவதில்லை. குறிப்பாக மூன்றிலிருந்து ஏழு சட்டமன்ற உறுப்பினர்கள் மட்டுமே ஒரு சமயத்திலே சென்றிருக்கிறார்கள். இதுவரை நடந்த தேர்தல்களிலே உரிய அளவிலே பங்கீடு கொடுத்திருந்தால் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் அந்த சட்டசபைக்குள்ளே சென்றிருக்க முடியும். இந்த சமூக அவலங்களை விவரித்திருக்க முடியும். அதன் வாயிலாக ஒரு நல்ல வளர்ச்சியை எட்டியிருக்க முடியும். ஆக மிகப்பெரிய தடையாக இந்த அரசியல் அங்கீகாரம் சரியாக கொடுக்கப்படவில்லை என்பதுதான் எங்களுடைய குற்றச்சாட்டு. எங்களுடைய குற்றச்சாட்டு அல்ல மட்டுமல்ல, ஒட்டுமொத்த அருந்ததிய சமூகத்துடைய குற்றச்சாட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவேதான் இந்த கூட்டு இயக்கம் உருவானது. அது மட்டுமல்ல, இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலே எங்கள் சமூகம் கிட்டத்தட்ட அரை கோடிக்கு மேல் இருக்கின்றோம். இரண்டு நாடாளுமன்ற தொகுதிகளிலே நாங்கள் போட்டியிட வேண்டும், அதுதான் சமூக நீதி. இன்று வரை அதை அது நடக்கவே இல்லை.
அது மட்டுமல்ல, மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஊராட்சி மற்றும் மாவட்ட ஒன்றிய குழுக்கள், உள்ளாட்சி மன்றங்கள், ஒட்டுமொத்தமாக கூட்டுறவு சங்கங்கள் உள்ளிட்ட அனைத்து வகையான பதவிகளிலும் கிட்டத்தட்ட இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பதவிகள் இருக்கின்றன. இந்த இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட பதவிகளிலே அருந்ததிய சமூகத்திற்கு வழங்கப்பட்டிருப்பது மிகப்பெரிய அநீதி. இருபதாயிரத்துக்கும் மேற்பட்ட அந்த பதவிகளிலே அலங்கரிக்க வைக்க வேண்டும் என்ற கோரிக்கையை தான் இப்பொழுது நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அது மட்டுமல்ல, இந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்காக அருந்ததியர் நலவாரியம் தொடர்ச்சியாக வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறோம். மூன்று சதவீத இடஒதுக்கீட்டை பாதுகாப்பதற்கு அருந்ததியர் தலைவர்கள் உள்ளடக்கிய ஒரு கண்காணிப்பு குழுவை நியமிக்க வேண்டும். ஏனென்றால் இன்றைக்கு இருக்கின்ற அந்த மூன்று சதவீத இடஒதுக்கீடானது சில அறுபத்தி ஒன்று ஜி அறுபத்தி ஒன்று என்ற அந்த அரசாணையின்படி நாங்கள் இல்லாத இடத்திலே வேறொரு நபர்களுக்கு வாய்ப்பளிக்க வேண்டும் என்று சொல்லியிருப்பதால் அந்த அடிப்படையிலே மிகப்பெரிய அநீதி இழைக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. நாங்கள் இல்லாதது போல் காட்டி மற்ற பட்டியலினத்தவர்களை அங்கே நிரப்பிக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இதை கண்காணிப்பதற்காக தமிழகம் முழுவதுமாக கண்காணித்து கல்வியிலும் வேலை வாய்ப்பிலும் உரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும், பிரதிநிதித்துவம் கிடைக்க வேண்டும், வாய்ப்பு கிடைக்க வேண்டும் என்ற அளவிலே அந்த கண்காணிப்பு குழு நியமித்து கொடுக்க வேண்டும். எங்கள் சமூகம் தொழில் செய்து மேலே வர வேண்டும் என்ற நிலையிலே நாங்கள் கடன் கேட்டு எந்த வங்கிக்கு சென்றாலும் செக்யூரிட்டி வேண்டும் என்று தவிர்க்கப்படுகிறார்கள். ஆகவே இன்றைக்கு வங்கி கடன் வழங்குவதற்கு தாட்கோ மூலமாகத்தான் மானியம் வழங்கப்படுகிறது. பட்டியலினத்திற்கென்று பல்லாயிரம் கோடி நிதி ஒதுக்குகிறார்கள். அந்த நிதியை கொண்டே தாட்கோ வங்கி அமைக்க வேண்டும். அந்த தாட்கோ வங்கி மூலமாக பட்டியலினத்தில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் கடனுதவி செய்து தொழில் செய்வதற்கான வழிவகைகள் செய்ய வேண்டும். அதை போன்ற ஒட்டுமொத்த பட்டியலினத்தவர்களுக்கும் அந்த அந்த சமூகத்திலிருந்து வரக்கூடிய கல்வி கற்கக்கூடிய எந்த நிலைக்கு கல்வி கற்றாலும் எவ்வளவு உயர்கல்விக்கு சென்றாலும் ஒட்டுமொத்த செலவினங்களையும் கட்டணங்களையும் முழுக்க முழுக்க அரசே ஏற்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் வலியுறுத்தி, அதை போன்றே மேற்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய ஒன்றரை லட்சம் ஏக்கர் நிலங்கள் உள்ளடக்கிய கிட்டத்தட்ட பன்னெண்டரை லட்சம் ஏக்கர் நிலங்களை, பஞ்சம நிலங்களை மீட்டு பட்டியலினத்தவர்களுக்கு வழங்க வேண்டும் என்பதை போன்ற பல்வேறு கோரிக்கைகளை கொண்ட இந்த மாநாடு வருகின்ற மே பதினொன்று அன்று தந்தை பெரியார் பிறந்த மண்ணில் நாங்கள் நடத்த உள்ளோம் என்பதை இந்த பத்திரிகையாளர் சந்திப்பின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம். இரண்டு கட்சிகள் மாறி மாறி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்றன. மேற்கு மண்டலத்திலே இதுவரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் அதிகப்படியாக வெற்றி பெற்றுக் கொண்டிருக்கிறது. இதை கருத்தில் கொண்டு திராவிட மாடல் அரசின் நாயகன் மாண்புமிகு தளபதியார் இந்த முறை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே பதினான்கு தொகுதிகளை அருந்ததியர் சொந்தங்களுக்கு ஒதுக்க வேண்டும் என்ற கோரிக்கையை விடுக்கின்றோம். அதை போன்றே இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு நல்லதொரு வெற்றி வாய்ப்பு மேற்கு மண்டலத்திலே இருந்து கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அதை தக்க வைக்கின்ற முயற்சியாக பதினான்கு சட்டமன்ற தொகுதிகளிலே அருந்ததியர்கள் போட்டியிடுவதற்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியும் வாய்ப்பை தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்திருக்கின்றோம். இந்த மாநாட்டிலே அனைத்து கட்சியினரும் கலந்து கொள்கின்ற வகையிலே அனைவருக்கும் அழைப்புதல் அழை அனுப்பி கொண்டிருக்கிறோம். நேரடியாக சந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். அனைத்து கட்சிகளும் இதிலே கலந்து கொள்வார்கள் என்ற செய்தியை இந்த நேரத்தில் பதிவு செய்து வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கின்றேன். வணக்கம்.
மேற்கு மண்டலத்தில் தனி தொகுதி வேணும்னு கேட்குறீங்களா? இன்னொரு எக்ஸ்ட்ராவாக த அப்படி.
ஏற்கனவே பதினாலு தொகுதி இருக்குதுங்க. அதுல ரெண்டு
நாற்பத்தி நாலுல நாற்பத்தி நாலுல பதினாலு தொகுதி ரிசர்வ் தொகுதி இருக்கு. அது அருந்ததியர்கள் பகுதிக்காக இருக்கு.
மேற்கு மண்டலத்துல பதினான்கு தொகுதி பட்டியலினத்திற்கு இருக்குங்க. அதுல ரெண்டு தொகுதி சேந்தமங்கலம், ஏற்காடு, இந்த ரெண்டு தொகுதியும் பழங்குடியினருக்குன்னு ஒதுக்கப்படுது. மிச்சம் பன்னெண்டு தொகுதி இருக்குது. அந்த பன்னெண்டு தொகுதியில மூன்று தொகுதி மட்டும்தான் இப்ப வரைக்கும் அருந்ததியர்கள் போட்டியிடக்கூடிய ஒரு சூழல் இருக்கு. இது அது வந்து சமூக நீதி அல்ல, சமூக அநீதி. அதை தான் நாங்கள் சுட்டி காட்டுறோம்.
Okay sir, okay sir.
ஏற்கனவே கலைஞர் ஆட்சியில் வந்து உங்களுக்கு உள் ஒதுக்கீடு வழங்குனாங்கல்ல?
மூன்று சதவீத உள் இடஒதுக்கீடு வழங்கி இன்றைக்கு வரைக்கும் அது நல்லபடியாக சிறப்பாக தான் போயிட்டு இருக்குங்க. அதில் தான் சொன்னோம், அரசு ஆணை அறுபத்தி ஒண்ணுல எங்களுக்கு ஒரு பின்னடைவு இருக்குது. அதை சரி கட்டுறதுக்கு, சரி பார்க்கறதுக்கு ஒரு கண்காணிப்பு குழுவை நியமிக்கணும்னு கேட்டிருக்கிறோம்.
Okay sir, thank you.
Tamilinban, Tamil Nadu Arunthathiyar அரசியல் அதிகார உரிமை மீட்பு.